என் தங்கப்பிள்ளையே, மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய இந்த வெற்றி விடியலில் உன்னை துரோகத்தால் முதுகில் குத்த காத்து கொண்டிருக்கின்ற ஒரு உறவை என் குழந்தை நீ அடையாளம் காணப்போகின்றாய். என்ன அம்மா சர்வசாதாரணமாக சொல்லிவிட்டாய்? வெள்ளிக்கிழமையின் வெற்றி விடியலில் எனக்கு வெற்றி செய்தியை கொண்டு வந்து என் இல்லத்திற்கு வந்திருப்பாய் என்று பார்த்தால் விடியலிலேயே இது போன்ற ஒரு செய்தியைச் சொல்லி என் மனதை நொறுக்குகிறாயே என்று என் பிள்ளை கேட்கின்றாயல்லவா? உன்னுடைய மனதில் இருக்கின்ற உணர்வுகளை புரியாதவள் அல்ல உன் தாயானவள். நீ என்ன நினைக்கிறாய், ஏது நினைக்கிறாய் என்பதனை நன்கு உணர்ந்த உன் அம்மா இன்று உன்னிடத்தில் உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற செய்தி இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததை விட மிகவும் அதிசயமான ஒரு செய்தி. நீ இந்த விஷயத்தை தெரிந்து கொண்டால் மட்டும்தான் நீ எதிர்பார்க்கின்ற வெற்றி உனக்கு கிடைக்கும். துரோகத்தை உன்னுடனேயே வைத்து கொண்டு அதை என்னவென்று தெரிந்து கொள்ளாமல் நீ உன் வெற்றியை நோக்கி எத்தனை வேகமாக பயணித்தாலும் அந்த வெற்றி உனக்கு கிடைக்காது என்பதனை புரிந்து கொள். அதனை தடுப்பதற்கும் உனக்கு கிடைக்க விடாமல் செய்வதற்காகவும் தானே இவர்கள் அத்தனை வேலைகளையும் சரியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது நீ நினைத்தது மட்டும் நடக்கும் என்று எப்படி உன்னால் எண்ண முடியும்? என் பிள்ளையே, சர்வ நிச்சயமான பல விஷயங்கள் உனக்கு பின்னால் ஒளிந்து கிடக்கின்றது. வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே சரியாக பெற்றுக்கொள்ள முடியும் என்று நீ நம்பிய உன்னுடைய நம்பிக்கைகள் எல்லாமுமே அங்கு வீணாகி போய் கிடக்கின்றது. எல்லாவற்றிற்கும் உடனிருக்கின்ற இந்த துரோகங்கள் மட்டுமே காரணமாக இருக்கும் பொழுது இதனை என்னவென்று பார்த்து சரி செய்ய வேண்டுமல்லவா? இதை என்னவென்று தெரிந்து கொண்டு நிச்சயமாக என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கையில் உனக்கானதாக சரி செய்துவிட வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இந்த வராகி இருக்கிறேன் என்பது எப்பொழுதும் உனக்கு நினைவில் இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் அம்மா நம்மை கைவிட மாட்டாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் நீ நிச்சயமாக வாழ்க்கையில் கைவிட்டு விட மாட்டாய். மனது எதையுமே பெரிதாக யாரிடத்திலும் எதிர்பார்ப்பது கிடையாது. யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தையும் என் குழந்தை நீ செய்ததும் கிடையாது. ஆனால் உனக்கு மட்டும் இந்த துரோகம் தொடர்ந்து நடக்கிறது என்றால் ஏதோ ஒரு விஷயம் நீ சரியாக செய்து கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் ஏதோ ஒன்று உனக்கு சரியாக நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற எல்லா நன்மைகளையும் உனக்கு தட்டிவிட முயற்சி செய்கிறார்கள் என்றால் உன்னுடைய முன்னேற்றத்தை கண்டு பொறாமைப்படுகின்றவர்கள் யாரோ ஒருவர்தான் இதுபோன்று செய்கிறார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் மீது நம்பிக்கை அதிகமாக வைத்தவர்கள், உன் வாழ்க்கையின் மீது அதிகமான நம்பிக்கை கொண்டவர்கள், நீ நன்றாக இருக்க வேண்டும் என்ற ஆழ் மனதில் எண்ணம் கொண்டவர்கள் ஒரு பொழுதும் உன் வாழ்க்கையை பார்த்து பொறாமைப்பட மாட்டார்கள். ஒரு பொழுதும் உன்னுடைய நிலையை கண்டு அவர்கள் வேதனைப்பட மாட்டார்கள். என்ன நடந்தாலும் சரி, நீ முன்னேறி வா, அது உன்னுடைய முயற்சியினால் எனும் பொழுது யாரும் அதில் தலையிட மாட்டார்கள். ஆனால் எந்த ஒரு உறவு வேண்டும் என்றே நீ செய்கின்ற எல்லா விஷயங்களிலும் தலையிடுகின்றதோ, வேண்டும் என்றே நீ என்ன செய்கிறாய் என்று உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கின்றதோ, அவர்கள் நிச்சயமாக ஏதோ ஒன்றை மனதிற்குள் வைத்து கொண்டுதான் உன்னை பார்க்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, சில நேரங்களில் இந்த துரோகம் கொடுக்கின்ற வலி வாழ்க்கை முழுவதும் மறக்க முடியாத ஒரு வேதனையாக இருக்கும். அதனால்தான் எப்பொழுதும் உன் தாயானவள் உன்னிடத்தில் சொல்வது, யாரிடத்திலும் அன்புக்காக மட்டும் ஏங்கி நிற்காதே என்று. அப்படி நீ ஒரு முறை நின்று விட்டாயானால் வாழ்க்கை முழுவதும் கஷ்டம்தான் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எப்பொழுதுமே நாம் நினைத்தது போல இந்த வாழ்க்கை சட்டென்று நமக்கு எல்லா நல்ல விஷயங்களையும் ஒரே நேரத்தில் கொடுத்து விடுவதில்லை. ஆனால் இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் அது உனக்கான நல்ல விஷயங்களை கொடுக்கும். எந்த சூழ்நிலையானாலும் என் பிள்ளையே, உனக்கு மனதிற்குள் சோர்வு ஏற்படலாம். சோர்வு ஏற்படுவது தவறு கிடையாது. ஆனால் ஓய்வு எடுக்க உனக்கு நேரம் கிடைக்கிறது என்றால் ஓய்வை எடுத்துவிடு. ஒருபொழுதும் செய்கின்ற செயலிலிருந்து வெளியே வந்து விடாதே. எதுவாக இருந்தாலும் நீ முன்னேறி கொண்டே இரு என்று அம்மா சொல்கின்றேன். தேவையில்லாதவர்களிடத்திலும் தகுதி இல்லாதவர்களிடத்திலும் நீ யார் என்பதனை எப்பொழுதுமே நிரூபிக்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை என்பதனை புரிந்து கொள். தேவையில்லாமல் உன்னை நிரூபிக்க போராடி இங்கு உன் வாழ்க்கையை நீ இழந்தது எல்லாம் போதும். இனிமேலும் எதையும் இழந்துவிட ஒரு பொழுதும் நினைக்காதே. என் பிள்ளையே, 100 பேரினுடைய வாயை மூடுவதற்கு முயற்சிப்பதை விட உன்னுடைய காதுகளை நீ முதலில் மூடிக்கொள். என்ன சொன்னாலும் அதை பற்றி கவலைப்படாதே. அவர்கள் எந்த விஷயத்தை பேசினாலும் அதையெல்லாம் நினைத்து நீ சட்டென்று வேதனைப்படாதே. உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கத்தான் என்பதனை புரிந்து கொள். எல்லோரிடத்திலும் சிரித்து பேசலாம். ஆனால் உண்மையாகவே உன்னுடைய மனதிற்கு யாரை பிடித்திருக்கின்றதோ அவர்களிடத்தில் மட்டும்தான் உன்னால் அழுது பேச முடியும். அப்படி உனக்கு அழுவதற்கு கிடைக்கின்ற நேரங்கள் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே நீ சரியாக பின்பற்றி உனக்கு எப்பொழுதும் நல்லதை நடத்தி நீ எந்த சூழ்நிலையிலும் அதை உனக்கானது என்று முன்னேற்றி செல்லும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையுமே சரியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, எந்த இடத்தில் உன்னுடைய கண்ணீர் மதிக்கப்படாமல் செல்கின்றதோ, எந்த இடத்தில் உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கிடைக்காமல் போகின்றதோ, அந்த இடத்தில் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் அத்தனையையும் நீ இழந்து விட்டாய் என்று அர்த்தம். நீ இழந்தது எல்லாமும் உனக்கு தேவையில்லாததுதான் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, மனிதன் மனிதனை சக மனிதனை மனிதனாக மதிக்க வேண்டும். எப்பொழுதுமே தனக்கு மட்டும்தான் எல்லாம் இருக்கின்றது, தனக்கு மட்டும்தான் உணர்வுகள் இருக்கின்றது, தான் மட்டும்தான் வருத்தப்படுவோம், தனக்கு மட்டும்தான் கஷ்டங்கள் வருகின்றது என்று சொல்லி மற்றவர்கள் சந்தோஷமாக இருப்பதாக ஒரு பொழுதும் நினைத்துவிடக்கூடாது. நமக்கு இருப்பது போலத்தான் அவர்களுக்கும் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வருகிறது என்பதனை உணர வேண்டும். தனக்கு நடப்பது போலத்தான் அவர்களுக்கும் வாழ்க்கையில் இன்னல்கள் வருகிறது என்பதனை உணர வேண்டும். தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களுக்காகவும் இவர்கள் நினைத்து கொண்டு மற்றவர்களின் மனதை காயப்படுத்துவது கூட ஒரு வகையில் மிகப்பெரிய துரோகமாகத்தான் மாறிவிடுகின்றதல்லவா? அவர்கள் இவர்களின் மீது வைத்த நம்பிக்கையை அவர்கள் உடைக்கின்றார்கள் அல்லவா? இதுபோன்று எப்பொழுதுமே ஒருவர் உன் மீது ஒரு நம்பிக்கையை வைத்து விட்டார்கள் என்றால் அந்த நம்பிக்கையை உடைக்கும் விதமாக ஒரு பொழுதும் நடந்து கொள்ளாதே. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களுக்கும் என்றும் என்றென்றும் நல்ல பதில் கிடைக்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் சரியானது என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற நொடியில் இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே உனக்கான சந்தோஷத்தை உனக்கு நிறைவாக கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராக இரு. உனக்கு துரோகத்தால் முதுகில் குத்த காத்து கொண்டிருப்பவர் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, இப்பொழுது யாரிடத்தில் எல்லா விஷயங்களையும் நீ பகிர்ந்து கொண்டிருக்கின்றாயோ, யார் உனக்கு வாழ்க்கையில் மிக பெரிய ஆறுதலாக இருப்பார் என்று நம்பி சில நாட்களாகவே ஒருவரிடத்திலிருந்து சில மாற்றங்களை சந்தித்து கொண்டிருக்கிறாயல்லவா? நீயும் கண்ணீர் வடிக்கின்றாய், உனக்கு ஆறுதல் சொல்வார்கள் என்று. ஆனால் வேடிக்கை கூட அவர்கள் பார்ப்பது கிடையாது. அழுது கொண்டே இரு என்று சொல்லி விலகிச் சென்று விடுகின்றார்கள். நீ சோகத்தின் உச்சத்தில் இருக்கும் பொழுது கூட அதை பார்ப்பதற்கு விருப்பமில்லாமல் உன்னை விட்டு விலகிச் செல்கின்ற இவர்களை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை உனக்கு அருகில் நீ ஒரு பொழுதும் அனுமதித்து விடாதே. என்ன நடந்தாலும் சரி, இந்த துரோகம் உன்னை வாழ்க்கையில் நிச்சயமாக மேலும் மேலும் வருத்தப்பட வைக்கும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் சொல்வார்கள், இவர்கள் காலம் முழுவதும் உன்னோடு வரக்கூடியவர்கள், இவர்களை விட்டு நீ ஒரு பொழுதும் விலகக்கூடாது என்று. என் குழந்தையே, யாருக்காக எதற்காக நாம் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதற்கான ஒரு தகுதி இருக்கின்றதல்லவா? நம் மீது அன்பை அள்ளி கொடுக்கின்றார்கள். நம் மீது எல்லா விஷயங்களுக்காகவும் இவர்கள் அக்கறை காட்டுகின்றார்கள். நமக்கு ஒரு கஷ்டம் என்றால் இவர்கள் துடித்து போகின்றார்கள். எந்த நிலையிலும் நம் வாழ்க்கையை இவர்கள் சரியாக வழிநடத்தி வருகின்றார்கள். நம்முடைய உணர்வுகளுக்கு இவர்கள் கொடுக்கின்ற மதிப்பு ஒன்றே போதும் என்று நினைப்பவர்கள் ஒரு வகையானவர்கள். இன்னொருவர்கள் யாருக்கு என்ன நடந்தால் நமக்கென்ன, அவரவர் கஷ்டங்களை அவரவர்கள் தான் பார்க்க வேண்டும், தேவையில்லாது அங்கு எதற்கு நாம் நுழைய வேண்டும், அவர்கள் பிரச்சனையை அவர்களே பார்த்து கொள்ளட்டும், அவர்களுக்கு என்ன துன்பங்கள் வந்தாலும் அது அவர்களுக்கு அவர்கள்தான் பொறுப்பு என்பது போன்ற நினைப்பது ஒரு வகையான தகுதியுடையவர்கள். இந்த இரண்டில் யார் உன்னை காயப்படுத்தினால் மீண்டும் அவர்களோடு சேர வேண்டும், யார் உன்னை காயப்படுத்தினால் அவர்களை மீண்டும் திரும்பி பார்க்கவே கூடாது என்பது உனக்கே நன்றாக தெரியும் அல்லவா? அதனால் எந்த நிலையிலும் உன்னுடைய அன்பை பெறுவதற்கு தகுதியானவர்களை நீ விட்டு விடாதே. எந்த நிலையிலும் உன்னுடைய அன்பை பெறுவதற்கு ஒருவருக்கு தகுதி இல்லை என்றால் என் குழந்தை அதனை அப்படியே நீ விட்டுவிடு. உன்னை தேடி வருகின்ற எல்லா நல்ல விஷயங்களும் என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் என்னவென்று உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். இந்த வாழ்க்கை உனக்கு பல நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து தருகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. மனது உடைந்து நீ கண்ணீர் சிந்துகின்ற நேரத்தில் யார் உன்னை கரம் கொடுத்து உன் கண்ணீரை துடைக்கின்றாரோ, யார் உனக்கு மிக பெரிய உதவியை செய்கின்றாரோ அவர்கள் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உடனிருப்பார்கள். உன்னுடைய கண்ணீருக்கே மதிப்பில்லாதது போல யார் நடந்து கொள்கின்றார்களோ அவர்களை ஒருபொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ வைத்திருக்க நினைக்காதே. மனது நமக்கானது எப்படி கஷ்டப்படுகின்றதோ அதுபோலத்தான் அவர்களுக்கும் கஷ்டப்படும் என்கின்ற எண்ணம் எல்லோருக்குள்ளும் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் அல்லவா? நிச்சயமாக இந்த வராகி இன்று சொன்ன இந்த விஷயத்திற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. துரோகத்தின் பிடியில் இந்த வாழ்க்கையை தொலைத்து கொண்டிருக்கின்றாய். உடனிருப்பவர்களை எல்லாம் நம்பி ஏமாந்து போய்விட்டாய். உன்னிடத்தில் எல்லா விஷயங்களுக்காகவும் இவர்கள் உன்னை சுற்றி வந்து உனக்கு கொடுத்த காயங்களை எல்லாம் நீ அறிந்ததனால் இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே என் பிள்ளை இழந்ததுதான் மிச்சம். இனிமேல் நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக ஏற்றுக்கொண்டாயானால் அது போதும். நடப்பது எல்லாம் நன்மைக்கும் இனி வரக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் உண்மைக்கும் என்பதனை தெரிந்து கொள்வாய். மனதில் உண்மை இல்லாத மனிதர்கள், அடுத்தவர்கள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே கஷ்டங்களை கொடுக்க நினைக்கின்ற மனிதர்கள், தன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் மறைக்கின்ற மனிதர்கள், இது போன்று எப்பொழுதும் உன்னோடு சுற்றி திரிகின்றவர்கள் ஏற்கனவே ஒரு முறை உன்னால் மனதளவில் அவர்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்த பிறகும் கூட அதிலிருந்து மீண்டு வந்து மீண்டும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கிறார்கள். உன்னை வேதனையின் உச்சத்திற்கு தள்ள நினைக்கிறார்கள். உன்னுடைய பொறுமைக்கு இவர்கள் நிச்சயமாக சோதனை வைக்க நினைக்கிறார்கள் என்றால் என் பிள்ளையே, முதலில் இவர்களிடத்தில் இருந்து நீ ஒதுங்கியிரு. இவர்கள் உன் முதுகில் குத்துகின்றார்கள். உனக்கு நேரில் எதை சொல்லிவிட்டாலுமே அதை பெரிதாக கண்டுகொள்ளாத என் பிள்ளை, எப்பொழுதுமே சில விஷயங்களை சட்டென்று மற்றவர்கள் மத்தியில் நமக்கான வேதனையாக உருவாக்கிடும் பொழுது கோபம் வரத்தானே செய்யும். நிச்சயமாக இதில் தவறு கிடையாது. என் பிள்ளையே, உன்னுடைய உணர்வுகளை புரிந்து உன்னுடைய எண்ணங்களுக்கு மதிப்பு கொடுக்கின்றவர்களே உன்னை விட்டு விலகி நிற்கிறார்கள். ஆனால் உனக்கு துரோகத்தை செய்கின்றவர்கள் ஒன்றும் தெரியாதது போல நடித்து கொண்டு உன் அருகில் இருக்கிறார்கள். தேவையில்லாத இந்த உறவுகளை முதலில் உன் வாழ்க்கையில் இருந்து விலக்கி வை. நிச்சயமாக உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையும் உன் கண் முன்னால் உனக்கு தெரிய வரும். எதிர்வருகின்ற சூழ்நிலைகளை எல்லாம் நீ சரியாக எதிர்கொள்ளத்தான் போகின்றாய். நடக்கின்ற நன்மைகளை என்னவென்று தெரிந்து கொள்ள நீ தயாராக இரு. இன்று இந்த வராகி சொன்னது போல இந்த துரோகம் உன் வாழ்க்கையை விட்டு விலகி ஓட வேண்டும். இனிமேல் ஒரு நாளும் உன் பக்கம் திரும்பி கூட பார்க்கக்கூடாது என்கின்ற நிலைக்கு உன் அம்மா அவர்களை தள்ளிவிடத்தான் போகின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.